வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாம் ஒரு சந்தோஷம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சுனாக்க நம்ம ஒரு 4-5 பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். அதே போல் துக்கம் அப்படின்னு வந்துருச்சு, ஒரு கவலை ஒன்று வந்துருச்சு, ஒரு ஃபெயிலியர் ஒன்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலும் நம்ம அதே போல் 4-5 பேர்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, சந்தோஷம் வந்தாக்க நாம் பகிர்ந்துக்கிற நபர்கள் வேற வேறையாக இருப்பாங்க. துக்கம்னு சொல்லி நாம் பகிர்ந்துக்கிறதுக்குன்னு இன்னும் வேறு சில பேரை நம்ம வச்சுருப்போம். ஆனால் பகவான் ஷீரடி சாய்பாபா என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய துக்கத்தை, உங்களுடைய வேதனைகளை யாரிடமும் சொல்லாதீர்கள் அப்படிங்கிற ஷீரடி நாதன் அந்த சாய்ராம், உங்களுடைய துக்கத்தை நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது? அந்த துக்கம் அதிகமாகத்தான் ஆகும், அந்த வலி இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு பாட்டம் உங்களுடைய துக்கத்துக்கு அழுதுட்டு அந்த துக்கத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்ல இன்னும் அதிகம் காயப்படுவீங்க, இன்னும் அதிக அழுகை வரும். அதனால துக்கத்தையோ அவமானத்தையோ யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு பாபா சொல்றார். வேதனைய, வலிகளை, தோல்விகளை, ரணங்களை பிறர் அவசியமாக கேட்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு சாய்பாபா. சரி, அப்ப என் துக்கத்தை, என் வேதனைய, என்னுடைய அவமானத்தை, என் முதுகுல ஒருத்தன் குத்துனாங்கிற விஷயத்த நான் என்ன செய்யறது? எங்கிட்ட சொல்லுங்கிறார் பாபா. நீங்க யாருக்கிட்டையும் முறையிட வேணாம், யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், எங்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன, நீங்க உங்கள்கிட்ட இருந்ததை எதையெல்லாம் இழந்திருக்கீங்க, நீங்க எதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில உங்களை காலை இடறி விட்டவர்கள் யார், உங்க முதுகுல குத்துனவங்க யார், எங்கிட்ட சொல்லுங்க. பாபா சொல்றார், என்னிடம் உங்களுடைய கோரிக்கைகளை வையுங்கள். உங்கள் அழுகையை யார் துடைக்கிறார்களோ, அந்த கண்ணீரை யார் கரம் கொண்டு நீட்டி துடைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தானே சொல்லணும். நான் தான் தயாரா இருக்கேனே. உங்கள் துக்கங்களை கேட்பதற்காகத்தான் என்னுடைய செவிகள் இருக்கின்றன.
உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காகத்தான் என்னுடைய சிந்தனை இயங்கிக் கொண்டே இருக்கிறது. உங்களுடைய வலிகளுக்கு மருந்து போடும் விதமாகத்தான் என்னுடைய திருநாமம் இருக்கிறது அப்படின்னு ஷீரடி பாபா சாய் சத்சரிதத்தில் சொல்கிறார். அதனால் உங்களுக்கு நண்பர்களால் நண்பர்கள் துரோகிகளாக மாறிட்டாங்க அப்படின்னா அதை ஊர் முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க, பாபாட்ட சொல்லிட்டு. நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு சேர்த்த காசு நோய்வாய்ப்பட்டோ அல்லது யாருக்கோ கொடுத்து ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, பாபா கிட்ட சொல்லுங்க. பாபா, நான் இவ்வளோ காசு வச்சுருந்தேன், நான் இவர் திருப்பி தருவார்னு சொன்னார், நான் கொடுத்தேன், ஆனால் ஏமாத்திட்டார். பாபா, எல்லாரையும் நம்பி தான் நான் வீடு வாசல்னு வாங்கினேன், ஆனால் இன்னைக்கு வீடு விற்றா தான் நிம்மதியாக இருக்க முடியும் போல இருக்கு அப்படின்னாக்கா அதை பாபா கிட்ட முறையிட்டுருங்க. பாபா வீடு விற்று கொடுத்துருவார். பாபா வீடு விற்பதற்கான ஒரு அட்டகாசமான சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார். எங்கிருந்தோ ஒரு மனிதரை வர வைப்பார் பாபா. அந்த மனிதர் வந்து வீடை வாங்கிக்குவார். எங்கிருந்தோ ஒரு மனிதர் மூலமாக நீங்க யாருக்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேரும். உங்களை யார் கால் இடற வச்சாங்களோ, உங்களுடைய முதுகுல யார் குத்துனாங்களோ அந்த வலியை அவர்களுக்கு தந்துட்டு உங்களுடைய வலியிலிருந்து நிவாரணப்படுத்திடுவார் பாபா. பாபாவை நீங்கள் ஒருபோதும் மறந்துடாதீங்க. பாபா கிட்ட உங்களுடைய முறைகளை, உங்களுடைய வருத்தங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு, உங்களுடைய கஷ்டங்களை சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த வாரத்தில் பாபா என் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் இது, இது எனக்கு பெரிய அவமானமாக வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. அது நிறைவேறும். அடுத்த வாரத்தில் பாபா கிட்ட, பாபா என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், மாப்பிள்ளை கிடைக்கவே இல்லை, தேடி தேடி பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு மாப்பிள்ளைய அட்டகாசமாக வந்து பாபாவுடைய அருளால் நமக்கு மாப்பிள்ளை கிடைச்சிடும். இது மாதிரி எந்த ஒரு சோகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட எந்த ஒரு அவமானமாக இருந்தாலும் சரி, அதை ஷீரிடி பாபாவிடம் ஒப்படைச்சிருங்க. அவர் உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவார். உன்னுடைய குறைகளை கேட்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன், உன்னுடைய குறைகளை சரி செய்வதற்காகத்தான் நான் இருக்கிறேன், உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் நான் இருக்கிறேன்னு சொல்றார் ஷீரிடி நாயகன் சாய்பாபா. அதனால பாபாவை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். பாபா உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்கள் வழிகளிலிருந்து உங்களை மீட்டெடுத்து கொடுப்பார் சாய்பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.